அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சாது மீடியா, நான் உங்கள் சந்தோஷம். இன்னைக்கு சீமான் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கியிருக்காரு. அங்கே போய் என்ன பேசுகிறாரு? ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாரி மரம் மரத்துக்கு முல்லைக்கு தேர் கொடுத்ததையும், வள்ளலார் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி வள்ளலார் பேசின பாடல் வரிகளையும், நூறு வருஷத்துக்கு முன்னாடி பாரதிதாசன் பாடிய பாடல் வரிகளையும் அங்கே பாடி காட்டிகிட்டு இருக்காரு. இதுவா இன்னைக்கு தேர்தல் பிரச்சார சு காலம்? நாட்டில் எவ்வளவு அக்கிரமங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, கொஞ்சமும் அதை பற்றின சிந்தனை துளி கூட இல்லாமல் அவர் போன கதை வந்த கதை ஆயிரம் தடவை பேசின அதே கதையை திரும்பவும் ஈரோட்டில் பேசிக்கிட்டு இருக்காரு. இது வாக்குக்கான அரசியலா? பாருங்க, ஸ்டா ஸ்டாலின் ஒரு பதனி குடிக்கிறாரு. என்ன பதனி இனிக்குது, சர்க்கரை போட்டிருக்கீங்களான்னு கேட்குறாரு. அந்த அளவுக்கு சத்தியத்தின் மகனா ஸ்டாலின்? குடி பழக்கமே இல்லாமல் கலைஞர் ஸ்டாலினை வளர்த்துருக்காரு. ஆனால் இந்த நாட்டையே குடிகார நாடாக்குனது கலைஞர். மூணு தலைமுறையாக தொண்டன் குடிச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவர் பிள்ளைய பதனி கூட குடிக்காத அளவுக்கு யோக்கியம் மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்கார். யோக்கியம் இல்லை, சத்தியம். அவன் திருடன், திருடன்னா கூட குடிகாரன் இல்லைங்கிற சூழ்நிலையில் வளர்த்து வச்சிருக்காரு. நாடு மொத்தமும் குடிகாரன். திமுககாரனும் குடிகாரன், அண்ணாதிமுககாரனும் குடிகாரன். நாட்டு மக்கள் மொத்த பேருமே தொண்ணூறு சதவீதம் பேர் குடிகாரன். பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்புகளை சார்ந்த தமிழர்கள். ஆனால் இன்றைக்கி சீமான் என்ன பண்ணுறாரு? கல் குடிக்கிறாரு. இது தேவையா சீமானுக்கு? ஏற்கனவே ஒன்று குடிகாரன்னுட்டு இருக்கான், ம் போதையில் பேசிகிட்டு இருக்கான், போதை ஆசாமின்னுட்டு இருக்கான். தமிழ்நாட்டில் சீமான் மட்டும் இல்லை, தொண்ணூறு சதவீதம் மக்கள் குடிகாரன்தான். அவனை திருத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன் இந்த போக்கில் போயிட்டுருக்கீங்க? அது ஏதோ ஸ்டாலின் ஏதோ யோக்கியன் மாதிரியும் சீமான் குடிகாரன் மாதிரியும் இல்லை சூழல் மாறி போயிட்டுருக்குது. நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள். நாட்டின் பிரதான பிரச்சனையே ஊழல் தான். ஊழல், லஞ்சம். மக்கள் முழுக்க, இன்றைய இளைஞர்கள் முழுக்க முழுக்க குடிக்கு அடிமையாயிட்டான். ஒவ்வொரு பெற்றவங்களும் பிள்ளைய நினச்சி ந வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு உட்காந்துருக்காங்க. என்னைக்கு இவன் போதைக்கு அடிமையாவான், என்னைக்கு இவன் கஞ்சாவுக்கு அடிமையாவானோங்கிற பயத்தில் மக்கள் இருக்காங்க. அதுலேருந்து விளக்கம் விளக்கி மக்களை கொண்டு வர்றது என்ன வழின்னு தெரியாமல் சீமான் கல்லை குடிச்சிக்கிட்டு கல்லு கடையை திறப்பேன். நீங்கள் என்ன கல்லு கடையை திறந்து கிழிக்க போகிறீங்க? இன்றைக்கி ஐயாயிரம் பிராந்தி ஷாப் இருக்குது. கல்லு கடையாக திறந்தால் நாளைக்கு இருபதாயிரம் கல்லு கடையாக மாறும். அது இன்றைக்கி ஒரு அஞ்சு ஊராட்சிக்கு ஒரு பிராந்தி ஷாப் இருக்குன்னா நாளைக்கு ஒரு ஊராட்சிக்கு ஒரு கல்லு கடை ஆகும். இதுதான் நாட்டின் வளர்ச்சியா? எப்படியும் தமிழ்நாட்டில் ஒரு இருபதாயிரம் கல்லு கடையாக மாறும். இருபதாயிரம் கல்லு கடைக்கு ஒரு எண்பதாயிரம் தொழிலாளர்கள் வேணும். எண்பதாயிரம் மர ஏரிகள் எங்கே போவாங்க? வட இந்தியாவிலேருந்து அதுக்கும் ஆள் கொண்டு வருவீங்களா? நாட்டை சீரழிக்கிறக்க சீரழிக்கிறதுக்கான திட்டங்களை மட்டுமே யோசிக்கிறாங்களே தவிர நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி, மக்களை பாதுகாக்கிறத பற்றி எந்த சிந்தனையும் இல்லை. இந்த குடியிலேருந்து மக்களை காப்பாற்றுறது எப்படி, கஞ்சா போதையிலேருந்து இந்த மக்களை காப்பாற்றுறது எப்படி என்பது பற்றி யோசிக்காமல் நான் மீண்டும் நான் ஒரு கல்லு கடையை திறந்து வைப்பேன், ரெண்டாவது கருணாநிதியா? நீங்கள் நாட்டை கெடுத்தது கருணாநிதி, ஒரு கருணாநிதி பத்தாதா? மீண்டும் ஒரு கருணாநிதியா? அங்கே சாலை வசதி, ஈரோட்டில் சாலை வசதி எந்த லட்சணத்தில் இருக்குது? வருஷத்துக்கு இருபதாயிரம் கோடி ரூபா ஒதுக்குறான் மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு. அவன் கணக்குப்படி பார்த்தா ஒரு பத்து வருஷத்துக்கு ஒதுக்கின தொகையை வச்சாலே அமெரிக்கா ரேஞ்சுக்கு சாலை வசதி இருக்கணும். துபாய், சிங்கப்பூர் மாதிரி இருந்திருக்கணும் தமிழ்நாட்டினுடைய சாலை வசதி. அத்தனையும் பள்ளமேடு, மொத்தத்தையும் திருடி தின்னுட்டான். இருபதாயிரம் கோடி ஒதுக்குனா பத்தாயிரம் கோடிக்கு வேலையே செய்யாமல் பில் எடுத்துருவான். மீதி பத்தாயிரம் கோடியில் மூவாயிரம் கோடி அதிகபட்சமாக செலவு பண்ணியிருப்பான். பத்தாயிரம் கோடி வேலைன்னா மீதி ஏழாயிரம் கோடியும் சாப்பிட்ருவான். பதினேழாயிரம் கோடி இந்த திமுககாரன், அண்ணா திமுககாரன் வருஷலாக முப்பது வருஷமாக அவன் அப்பா மாமன் அத்தனை பேரும் திருடி தின்னுக்கிட்டு இருக்கான். உலகம் முழுக்க கொண்டு போய் பணத்தை குமிச்சிக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு மந்திரியும் பல்லாயிரம் கோடிக்கு சொத்து குமிச்சிருக்கான். அதை அம்பலப்படுத்தலாம். அதை பற்றி வாய் திறக்கிறதே இல்லை யாரும். தேர்தல் மேடையில் ஊழலெல்லாம் அம்பலப்படுத்தணும். இவ்வளோ பெரிய கட்சி வச்சுருக்கீங்க சீமான். ஒரு அறப்போர் இயக்கம் திட்டமிட்டு பல பிரச்சனைகளை வெளியில் கொண்டு வரான். அது ஒரு துளி தான் கொண்டு வரான். அவன் சில ஆள் தான் இருக்கான். தமிழ்நாடு முழுக்கவா சுற்றிக்கிட்டு இருப்பான்? ஏதோ அவன் கண்ணுக்கு பட்டதை மட்டும் ஒரு சில செய்திகளை மட்டும் கொண்டு வரான். ஆனால் இவ்வளோ பெரிய கட்சி நடத்துகிற நீங்கள் இந்த ஊழலை பேசாமல் பெரியாரை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. பெரியாருங்கிறது திமுக காரனுக்கு, திமுக காரன்னா திருடன். அந்த திருடனுக்கு ஒரு முகமூடி பெரியார். அவனுடைய வேலை வந்து திருடுறது மட்டும்தான் வேலை. இந்த சுப வீரபாண்டியன்னு ஒருத்தவன் கெளுத்தி மீச, கெளுத்தி மீசை எதுக்காக இப்போ திமுக பக்கம் நிற்கிறான்? பெரியாரை காப்பாற்றுறதுக்கா? அந்த நாய் பணத்துக்கு போய் நிற்கிது, காசுக்கு. ஒரு இனத்தையே காட்டி கொடுத்த அயோக்கிய பைய, ஈழ படுகொலை நேரத்தில் ஈழப்படுகொலைக்கு ஆதரவாக நின்ன ஒரு களவாணி பைய அவன். துரோகத்துக்கு எப்போதும் மரியாதை கூட உலக நாடுகளில். கருணாவுக்கு அங்கே பதவி கிடச்சிது, இங்கே கருணாநிதி கும்பலுக்கும் எட்டு மந்திரி பதவி கிடச்சிது துரோகத்துக்கு பிரதிபலனா. இந்த மாதிரி அந்த துரோகி இந்த மாதிரி துரோகம் பண்ணால் ஏதாவது பணம் கிடைக்கணும், அந்த நாய் அங்கே போய் உட்காந்துருக்குது. அவனுக்கு என்ன பெரியாரை பற்றி என்ன, எந்த பக்கம் வேணாலும் சாய்வான், அவனுக்கு தேவை காசு. காசுக்காக நிற்கிறவன் இந்த சுபவீரபாண்டியன். பெரியாருங்கிறது அவனுக்கு வந்து ஒரு முகமுடி தான். பெரியார் வந்து சிந்தனை அல்ல. திருடனும் இப்போ சீமானை திருப்பி விட்டானும். எல்லா பக்கமும் எல்லா பிரச்சனையும் இப்போ பெரியாருக்கு எதிராக போயிடுச்சு. நாட்டில் ஒவ்வொரு வினாடியும் காசாக்கிட்டு இருக்கான். அதை பற்றி இங்கே பேசுகிறதுக்கே ஆள் இல்லை. அமெரிக்கன் கம்பெனி இந்த கிழக்கு கடற்கரை சாலையில், கிழக்கு கடற்கரை சாலையை சோழிங்கநல்லூரில் காக் நிசாண்ட் அந்த கட்டடம் அவன் கிட்ஸு வளாகம் ஒன்று கட்டுறான். அதுக்கு வந்து அன்னைக்கு இருந்த மந்திரிக்கு கட்டட அனுமதி பெறுவதற்கு பன்னெண்டு கோடி ரூபா லஞ்சம் கொடுத்துருக்கான். இதை அமெரிக்காக்காரன் கண்டுபிடிச்சி அந்த நிறுவனம் லஞ்சம் கொடுத்ததுக்காக ப அவன் நூற்றி எண்பது கோடி ரூபா அபராதம் போட்டிருக்கான் அமெரிக்க நிறுவனம். அதுக்கப்புறமா இப்போ வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி பெருங்களத்தூரில் ஸ்ரீராம் சீட்ஸினுடைய சீட்ஸுக்கு சொந்தமான ஐம்பத்தி ஆறு ஏக்கர் நிலத்தில் ஆயிரத்தி நானூற்றம்பது வீடு அடுக்குமாடி குடி குடியிருப்புகள் கட்டுறான். அந்த அனுமதி கட்டடத்துக்கு அவன் கொடுத்த தொகை, அதே மந்திரி ஒரத்தநாடு வைத்திலிங்கத்துக்கு அவன் கொடுத்த தொகை இருபத்தெட்டு கோடி ரூபா. இந்த ரெண்டு கட்டடத்துக்கு மட்டும் நாற்பது கோடி ரூபா ஒரு மந்திரி வாங்கியிருக்கான், முன்னாள் மந்திரி. அதை ஒரு பய பேச மாட்டேங்கிறான். எடப்பாடியும் பேச மாட்டேங்கிறான், திமுககாரனும் பேச மாட்டேங்கிறான். ஏண்டா அவன் அண்ணா திமுககாரன், நீ பேசணுமா வேணாமா? திமுகவில் இந்த ப நிறைய பேசுகிறானோ. ம் அந்த அவன் இவன் இந்த லியோனி கூட வாய் கிளியை கத்திக்கிட்டு இருக்காரு. இந்த நாற்பது கோடி ரூபாயை பேசுறியா, வாய் திறக்கிறியா? ரெண்டு கட்டடத்துக்கு மட்டும் நாற்பது கோடி ரூபான்னா சென்னை முழுக்க தமிழ்நாடு முழுக்க மாநகர பகுதிகளில் கட்டப்பட்டிருக்க மாளிகைகள், மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் எத்தனை? அதுக்கெல்லாம் அந்த மந்திரி வாங்கின தொகை எவ்வளவு? எத்தனை ஆயிரம் கோடி? ம் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மந்திரியும் பல்லாயிரம் கோடிக்கு சொத்து சேர்த்துருக்கான். துரைமுருகனாக இருக்கட்டும், பொன்முடியாக இருக்கட்டும், டிஆர் பாலுவாக இருக்கட்டும், ஏவா வேலுவாக இருக்கட்டும், கே என் நேருவாக இருக்கட்டும், கே கே எஸ்எஸ்ஆராக இருக்கட்டும், பெருங்கொடிகளில் நாட்டையே சூறையாடிட்டு இருக்கான். அந்த செய்தியை வெளியில் கொண்டு வர்றதுக்கு தகுதி இல்லை. அந்த பிரச்சனைகளை பேசவே இல்லை. ஏண்டா ரெண்டு கட்டடத்தில் நாற்பது கோடி ரூபா வாங்கியிருக்க, அதுக்கு முன்னாடி கலைஞர் பீரியடில் வாங்கினானா வாங்கலையா? அதே மந்திரி, அதே துறை மந்திரி. ஜெயலலிதா பீரியடில் வாங்கினது இது. எடப்பாடி பீரியடில் வாங்கினானா இல்லையா? எவ்வளோ வாங்கினான்? ஸ்டாலின் பீரியடில் இப்போ இந்த மூணு வருஷம் நாலு வருஷமாக எவ்வளோ தொகை வாங்கியிருக்கான்? அந்த காசில் இப்போ என்ன ஃப்ரீ அனுமதி கொடுத்துட்டானா? ம் அது மாதிரி ஒரு விவோ நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினதுக்கு கலிங்கப்பட்டி, தென்காசி மாவட்டம் வைகோவனுடைய சொந்த ஊரான கலிங்கப்பட்டியில் நாலாயிரத்தி ஐநூறுரூவா லஞ்சம் வாங்கினதுக்கு அஞ்சு வருஷம் சிறை தண்டனையும் ஒரு லட்சம் அபராதமும் விதிச்சாங்க இப்போ சமீபத்தில். ஆனால் இவன் கருணாநிதி குடும்பம் உலக கோடீஸ்வரன், உலகம் முழுக்க கொண்டு போய் குமிச்சு வச்சுருக்கான், பச்சையாக தெரியுது. இது மட்டும் இந்த திமுக க ஸ்டாலினும் திமுக மந்திரிகளும் மட்டும் அமெரிக்காவிலேயோ இல்லை துபாயிலேயோ சிங்கப்பூர்லேயோ இருந்திருந்தால் வாழ்நாள் முழுக்க இவனை ஜெயிலில் தான் இருக்கணும், வெளியிலே வர முடியாது. மொத்த சொத்தையும் பறிமுதல் பண்ணியிருப்பான். இங்கே கேள்வி கேட்பாடே இல்லை. ம் இன்னைக்கு குடிக்க அடிமையாகி நிற்கிறான் திரும்புகிற பக்கம்லாம். இவன் ஸ்டாலின்னு பதனி குடிக்காம இருக்கான். பதனி குடித்தா அது அது எப்படி குடிக்க கூட குடிச்சு கூட பழக்கம் இல்லாமல் இருக்கான். ஆனால் திமுககாரன் அண்ணா திமுககாரன் மொத்த பேர் மூணு தலைமுறையாக போதையில் திரிகிறான். மூணு மூணு தலைமுறையாக சாராயமும் கல்லையும் குடிச்சிக்கிட்டு இருந்தவன், பிராந்தியை குடிச்சிக்கிட்டு இருந்தவன் இப்போ கஞ்சாவுக்கு மாறிட்டு இருக்கான். கஞ்சாவுக்கு என்ன காரணம்? போதைக்கு கருணாநிதி குடும்ப கும்பல் காரணம், கஞ்சாவுக்கு மோடி காரணம். ம்? கஞ்சா இன்னைக்கு தமிழ்நாட்டில் லஞ்சம் கொடுக்காம மாமூல் கொடுக்காம எந்த ஊர்லேயாவது கஞ்சா வித்துற முடியுமா? ம் கஞ்சா வியாபாரம் புகை போகாத இடத்துல கூட தமிழ்நாடு போலீஸ் போயிடும் சொல்லுவாங்க. இவன் மேப்பு போட்டு கரெக்டாக காட்டுவான், ஆளை போட்டோ எடுத்து இந்த இடத்துல விற்றுக்கிட்டு இருக்கான், இவ்வளோ பொட்டலம் கைவசம் வச்சுருக்கான்ட்டு மேப் போட்டு காட்டுவான் தெரிஞ்சவன். ஆனால் இங்கே கஞ்சா விற்பனைக்கு காரணமே லஞ்ச ஊழல் தான். லஞ்ச ஊழலை தடுக்க எந்த சட்டமும் எந்த வலிமையான திட்டமும் இயற்றாத மோடி தான் இந்த கஞ்சாவுக்கு முழு காரணம். இந்த திராவிட கும்பலை தடுக்காமல் வேடிக்கை பார்க்குற மோடி தான் இந்த ஊழலுக்கெல்லாம் முதல் குற்றவாளி. ம் அதெல்லாம் அம்பலப்படுத்தாமல் பெரியார் பெரியார்னா பெரியாருக்கும் பெரியாரை வந்து திமுகவும் நம்பி இல்லை, நான் திமுகவை நம்பி பெரியாரும் இல்லை. இவனும் திருடணும், திருடுறதுக்கு எதையாவது சொல்லிகிட்டு இருக்கான். திமுகவுடைய பலமும் ஊழலும் பணமும் தான். அந்த ஊழலுக்காகவும் பணத்துக்காகவும் தான் இந்த நாய் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்குது. பெரியாரை பா பெரியாரை பாதுகாக்கணுங்கிற எண்ணம் திமுகவில் எந்த எவனுக்கும் கிடையாது. அத்தனை பேருக்கும் இந்த அவனுக்கு தேவை பணம் சம்பாதிக்கணும். அப்போ பிரச்சனையை திசை திருப்பி விடுறான் வேற பக்கம் பெரியார்.
அவர் செத்து ஐம்பது வருஷம் ஆச்சு. அவரை பற்றி பேசினார்னா அவர் அவர் பேசின கருத்துக்களே மறைஞ்சு போச்சு. ம் அதை பேசுகிறத திமுகவை ஒழிக்க ஒரே வழி ஊழலை ஒழிக்கிறது தான். ஊழலை ஒழிச்சா திமுக ஒழிஞ்சிரும். அவன் கமிஷனுக்காக, லஞ்சத்துக்காக, ஊழலுக்காக தான் அவன் அரசியல்லே நிற்கிறான். ஊழலுக்கு எதிராக மட்டும் மிக கடுமையான சட்டங்களோ தடைகளோ வந்துட்டா அவன் அரசியலை விட்டே கட்சியை விட்டே ஓடி போயிடுவான். இன்றைக்கி திமுக தொண்டன் கதறிட்டு இருக்கான் பல பேர். எங்கடா நம்ம புள்ள என்னைக்கு குடிகாரன் ஆகுவான், நம்ம புள்ள கஞ்சாவுக்கு அடிமையாயிடுவானோ. இன்றைக்கி நிறைய பேச்சாளர்கள்லாம் வெளியில் போயிட்டுருக்கான். லியோனியாக இருக்கட்டும், பாப்பையாவாக இருக்கட்டும், ராஜாவாக இருக்கட்டும், பட்டிமன்ற ராஜாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் தெருவுக்கு தெரு பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே வீட்டில் நினச்சிட்டு இருப்பாங்க, நம்ம புள்ள ஏதாவது குடிக்க அடிமையாயிடுவானோ இந்த திராவிட பானத்தை சாப்பிட்டு. இப்போ குடிக்க மட்டும் அடிமையாகிட்டு இருந்தால் இப்போ போகிற போக்க பார்த்தா கஞ்சாவுக்கும் அடிமையாயிடுவானோன்னு எல்லாரும் பத பதச்சு போயிருக்கான். இந்த கேடுகட்ட திமுக அரசை நீக்கிறதுக்கான வழி வழியை தேடாமல் அந்த காலத்தில் பாரி காலத்தில் முல்லைக்கு தேர் கொடுத்தாரு, வள்ளலார் வந்து பா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், இதெல்லாமா பேச்சு, இதெல்லாமா தேர்தல் பிரச்சாரம். ம் மழையும் மடுவையும் பேசுகிறதுக்கு வேறு ஏதாவது ஒரு நாளை குறிச்சிங்க. இந்த தேர்தல் காலத்தில் சாலைக்கு ஒதுக்கின பணம் எங்கே, மான நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு ஒதுக்கின பணம் எங்கே? ம் ஒரு ஒரு காங்கிரீட் கட்டடம் கட்டினா குறைச்சலா நூறு வருஷத்துக்கு நிற்கும், ஐம்பது வருஷமாவது நிற்கிற மாதிரி கட்டலாம். இவன் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட நிற்கலை. ஒதுக்கின தொகை பல்லாயிரம் பல லட்சம் கோடியை இவன் இந்த திராவிட கம்பெனி திருடிட்டான். திருடின பணம் முழுக்க எங்கேயோ உலக நாடுகள் முழுக்க பதுக்கி வச்சுருக்கான். அதை பற்றி அம்பலப்படுத்துறதுக்கு ஏதாவது உங்கள் கட்சி சார்பில் முயற்சி எடுக்காமல், அதை பற்றி பேசாமல், இந்த நாட்டினுடைய பெரும் கேடு, ஒரு லட்சம் ரூபா கொடுத்தா தான் கல கலைக்கல்லூரியே சேர முடியும். ம் ஆயிரம் ரூபாயை கொடுத்து அட்டூழியம் பண்ணுறான் திமுககாரன். மா எது எதுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாயை மாணவர்களுக்கு கொடுக்குறியடா? ஒரு நூறு கோடி ரூபாயை ஒதுக்குனா ஒரு பிரம்மாண்டமான கல்லூரியை கட்டலாமே. தமிழ்நாடு முழுக்க நீ ஒதுக்கி இருக்கிற தொகைக்கு பன்னெண்டாயிரம் கோடிக்கு நூற்றி இருபது கல்லூரி, பன்னெண்டாயிரம் கோடி நான் வச்சுக்கிட்டா கூட மகளிருக்கு ஒரு வருஷத்துக்கு நூற்றி இருபது கல்லூரி கட்டலாம். நூறு நூறு கோடி ரூபாயில் ஒரு கல்லூரி கட்டினா கூட மாணவர்களுடைய கல்வி பிரச்சனை தீரும். சத்துணவு திட்டம் முழு மோசடி திட்டம், அதை பற்றி பேசலை. நூறு நாள் வேலை திட்டம் அயோக்கியத்தனமான திட்டம், எண்பத்தஞ்சு சதவீத பணத்தை களவாண்டுக்கிட்டு இருக்கான். களவாணி பயலுக்கு கையாடல் பண்ணிகிட்டு இருக்கான். நூறு நாள் வேலை திட்ட பணம் முழுக்க முழுக்க அந்த களவாணிகளின் பைகளுக்கு போகுது. ஒரு ஊராட்சி தலைவர் பதவிக்கு இருபது லட்சத்துலேருந்து ஒரு கோடி ரூபா வரைக்கும் செலவு பண்ணுறான். எதுக்கு? நாட்டுக்கு சேவை செய்யவா திருடுறதுக்கு? எப்படி திருடுவான்? இந்த நூறு நாள் வேலை திட்டமும் பிரதமர் வீடு கட்டு திட்டம், கலைஞர் கனவு திட்டம் தான் கா அதில் அவனுக்கு கை கொடுக்குது. ஒரு பிரசிடெண்ட்டு அஞ்சு அஞ்சு கோடி ரூபா பத்து கோடி ரூபா சாதாரண ஊராட்சிகள்லேயே சம்பாதிக்க முடியும் என்கிற நிலை இருக்குது. நகர்ப்புறங்களில் கேட்க வேண்டியதில்லை, நகர்ப்புறத்தை ஒட்டின பகுதிகளில். இதை பற்றி எல்லாம் பேசாமல் மலையை பாரு, மரத்தை பாரு, மூச்சு விடுறதை பாரு, முதல்ல இந்த திருடனை பாருங்கள். திருடன், திமுக திருடனை. இந்த திருடன் இந்த திருடன் என்னென்ன திருடுறாங்கிறது எடப்பாடிக்கு தெரியும். ரெண்டு கூட்டு களவாணி. அவன் திருடுறதை இவன் பேச மாட்டான், இவன் திருடுறதை அவன் பேச மாட்டான். ம் ஒரு தாசில்தார் மூணு லட்ச ரூபா வாங்குறான், ஒரு கோடி ரூபா. அடையாறில் ஒரு பெண் தாசில்தார் ஒரு கோடி ரூபா லஞ்சம் கேட்டு மூணு லட்ச ரூபா வாங்குறான். வழக்கு என்ன? மூணு லட்ச ரூபாய்க்கு வழக்கு. ஏண்டா ஒரு கோடி ரூபா கேட்டு மூணு லட்ச ரூபா வாங்கியிருக்கான். அவன் வாழ்நாளில் அந்த ஒரே ஒரு மூணு லட்சம் தான் வாங்கினானா மூணு லட்சத்துக்கு வழக்கு போடுறான் அந்த களவாணி, திருட்டு களவாணி, திராவிட களவாணி ஸ்டாலின். பெரிய உலகின் மிகப்பெரிய மோசமான களவாணின்னா அந்த ஸ்டாலின் தான். இந்தியாவிலேயே மிகப்பெரிய திருட்டு கும்பல் இந்த திராவிட கும்பல், திராவிட ஸ்டாலின் கும்பல் தான். அதை பற்றி பேசலையே. மூணு லட்ச ரூபா ஒரு பொம்பளை வாங்குற ஒரு தாசில்தார், பெங்களூரில் ஒரு தாசில்தார் வருமானத்துக்கு அதிகமாக ஆயிரம் கோடிக்கு சொத்து சேர்த்துருந்தான். அவனுடைய வயசு நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டு வயசில் ஆயிரம் கோடி ரூபான்னா அவன் இன்னும் ஒரு பதினெட்டு வருஷம் அறுபது வயசு வரைக்கும் வேலை பார்த்துருந்தா இன்னும் எத்தனை, இன்னும் ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே சம்பாரிச்சிருப்பான்ல. ஒரு தாசில்தார் மாற்றா மூணு லட்சம் ரூபாய்க்கு வழக்கு போடுறான். அவன் சொத்தை மதிப்பெல்லாம் கண்டுபிடிக்கணும். அவளுக்கு சொந்தமான இடங்களில் சோதனை போட்டு அவளுடைய சொத்து மதிப்பை வருமானத்துக்கு அதிகமாக எவ்வளோ சொத்து சேர்த்துருக்காங்கிற கணக்கை அறிவிச்சிருக்கணும். அதை அறிவிக்கலை. தமிழ்நாடு முழுக்க லஞ்ச ஊழலில் சிக்கனா பன்னெண்டு லட்ச ரூபா வாங்குறான் ஒரு ஊட்டியில் ஒரு நகராட்சி கமிஷனர். அவனை சஸ்பெண்ட் பண்ணி திரும்ப தூக்கி திருநெல்வேலியில் மாநகராட்சியினுடைய துணை கமிஷனராக போடுறான் அந்த திராவிட திருடன். அதை பற்றி இந்த சீமான் பேசுகிறாரா? அவன் ஒரு தடவை வாங்கினது தான் பன்னெண்டு லட்ச ரூபா. அவன் வாழ்நாளில் அவன் பதவி காலத்தில் மொத்தமாக வாங்கின தொகை எவ்வளவு? அவன்கிட்ட இருக்கிற எத்தனை ஆயிரம் கோடி வச்சுருக்கான் அவன், எவ்வளவு கோடிகளை வச்சுருக்கான்? அதை பற்றி பேசவே இல்லை. மோடி தெண்டத்துக்கு ஒரு மோடி. இந்த நாட்டில் நடக்கிற அத்தனை அயோக்கியத்தனத்துக்கும் மோடி அரசு தான் காரணம். சட்டத்தை வலுப்படுத்தாமல் ஏற்கனவே இருக்கிற சட்டத்தையும் வீக்காக்கிட்டான் மோடி, ஊழல் சட்டத்தை. அதை பற்றியெல்லாம் பேசாமல், நாட்டு மக்கள் பிரச்சனையை பற்றி பேசாமல், மக்கள் பசி பட்டினியில் கிடக்கிறான், அதை பற்றி பேசுகிறதுக்கு வழி இல்லை. கல்வி கற்க முடியாத நிலைக்கு போயிட்டுருக்குது. ம் பழங்கதையை பேசிக்கிட்டு ஆற்றுல மண் அள்ளிட்டான். நம்ம ஆற்றுல மண் அள்ளினதை கூட பேசலாம். ம் பழைய த ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி முல்லைக்கு தேர் கொடுத்ததையும் காற்று சுவாசம் இதை பற்றியே பேசிக்கிட்டு தான் இங்கே நாடு எந்த கண்டிஷனில் போயிட்டு தேர்தல் நேரத்தில் பேசுகிற பேச்சாது. தேர்தல் நேரத்தில் மக்கள் பிரச்சனையை பேசணும். அதை விட்டுட்டு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் ஆயிரம் தடவை பேசின பிரச்சனையை திரும்ப திரும்ப பேசி என்னத்துக்கு ஆக போகுது?
அதனால் சத்தியத்தின் தலைமகனா ஸ்டாலின். சத்தியத்தின் தலைமகன்னா குடிக்க அடிமை இல்லை. அவங்க அப்பா நாட்டையே, தமிழ்நாட்டையே நாசமாக்கின கருணாநிதி, தமிழ்நாட்டினுடைய மொத்த மக்களையும் குடிகார மக்களாக்கின கருணாநிதி தனது மகனை குடி பக்கமே போகாமல் பதனி கூட குடிக்காத அளவுக்கு வச்சுருந்துருக்கான்னா எவ்வளோ திறமையான ஆளாக இருந்திருப்பான். அதெல்லாம் நாட்டு மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி பேசுகிறதுக்கு பதிலாக இவர் கல்லு கடையில் போய் கல்லு கடையை திறப்பேன்னு சொல்லி கல்லை குடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கான். ம் நன்றி, வணக்கம்.